வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போது ஒருத்தருக்கு கீழ்கோர்ட்டில் வந்து தூக்கு தண்டனை கொடுத்துட்றாங்க ஏதோ ஒரு கேஸில். தூக்கு தண்டனை, கேபிட்டல் பனிஷ்மெண்ட். இதே அவர் அப்பீல் பண்ண உடனே மேல் கோர்ட்டில் போனாக்க அவங்க வந்து இவரை ரிலீஸே பண்ணிடுறாங்க. இந்த தூக்கு தண்டனையை ரத்து பண்ணிவிட்டு இவரை ரிலீஸே பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி வந்தால் எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும் அந்த ஆளுக்கும் அந்த அவங்க ஃபேமிலிக்கும். அந்த மாதிரி ஒரு கேஸ் நடந்திருக்குங்க சிங்கப்பூரில். ரீசெண்டாக ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்தது. அதாவது அந்த நபர் பேர் வந்து முபின் அப்துல் ரஹ்மான் முகமட் அப்படின்னு பேர். அவர் வந்து 2015இல் ஏதோ போதைப் பொருள் கடத்தினதற்காக கைது செய்யப்பட்டார். அதாவது அவர் ஏதோ ஒரு 39 கிராமுக்கு மேலே ஹெராயின் கடத்திட்டார் அப்படின்னு சொல்லிட்டு 2015 அக்டோபரில் வந்து கைது பண்ணிட்டாங்க. அவர் கையில் சில 3-4 பேக்கெட்ஸ் இருந்திருக்கு, ஹெராயின் இருந்திருக்கு. அப்புறம் ஏதோ அந்த மற்ற இதெல்லாம் இந்த மெத்தாஃபெட்டாமின் அப்படின்னு ஏதோ போதை பொருட்கள்லாம் இருந்திருக்கு. அதை வச்சு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அது கூடயே அவருடைய தம்பியும் இருக்கார், அதாவது லோக்மேன் அப்துல் ரஹ்மான் அப்படின்னு, அவரையும் வந்து கைது பண்ணிட்டாங்க அடுத்த மாதம், அதாவது சாரி முந்தின மாதம் செப்டம்பர் 2015இல். ஸோ அவர் கையிலையும் ஏதோ அந்த போதைப் பொருட்கள் இருந்திருக்கு. அவர் ரெண்ட்டுக்கு எடுத்த காண்டோமினியமில் ஈஸ்ட் கோஸ்டில் எங்கேயோ போனால் நிறையா போதைப் பொருட்கள் இருந்து அதெல்லாம் ரெண்டு பேரையும் இது பண்ணிட்டாங்க, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட 5 இயர்ஸாக நடந்திருக்கு. அதாவது 2015லேருந்து 2020ல் ஜட்மெண்ட் வந்திருக்கு. அதாவது முபின்னு இருக்கார் இல்லையா, முபின் அப்துல் ரஹ்மான், அவருக்கு வந்து மரண தண்டனை கொடுத்துட்டாங்க. ஏன்னா அவர் வந்து ரொம்ப கடத்தல் பண்ணியிருக்கார் அப்படின்ட்டு, அதாவது போதைப் பொருள் கடத்தல் பண்ணியிருக்காருன்னு. அதாவது சிங்கப்பூரில் வந்து சில குற்றங்களுக்கு மேண்டேட்ரி டெத் சென்டென்ஸுங்க. அதாவது போதைப் பொருள் கடத்துறது, அப்புறம் கொலை செய்கிறது, அப்புறம் வந்து கிட்னாப்பிங் பண்ணுறது, அதாவது ஆள் கடத்தல் பண்ணுறது, அப்புறம் வந்து இந்த மாதிரி ஃபயர் ஆர்ம்ஸ் வச்சுக்கிறது, அப்புறம் பயங்கரவாதம். இதை தவிர நிறையா சில விஷயங்கள் இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து கம்பல்சரி மரண தண்டனை. ஸோ அந்த முபின்கிறவருக்கு வந்து மரண தண்டனை கொடுத்துட்டாங்க. அவர் பிரதர் இருக்கார் இல்லையா, சொன்னோம் லோக்மேன், அவருக்கு வந்து ஆயுள் தண்டனை கொடுத்துட்டாங்க. ஏன்னா அவர் வந்து நான் கடத்தல் பண்ணலை, நான் வந்து கூரியராக தான் இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ப்ளீட் பண்ணியிருக்காரு. அதை வச்சு அவருக்கு வந்து ஆயுள் தண்டனை கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ இந்த முபின் வந்து அப்பீல் போயிருக்காரு. அதாவது சிங்கப்பூரில் எப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்டேட் கோர்ட்ஸ்னு ஒன்று உண்டு, அது வந்து லோயர் கோர்ட்டு. அப்புறம் கோர்ட் ஆஃப் அப்பீல், அதான் சுப்ரீம் கோர்ட் மாதிரி வச்சுக்கலாம், அதான் ஹையஸ்ட் கோர்ட்டு. ஸோ இவர் வந்து அப்பீல் போயிருக்கார் சுப்ரீம் கோர்ட்டுக்கு. அந்த அப்பீலில் இப்போ தான் ஒரு லாஸ்ட் வீக் அந்த மாதிரி ஜட்ஜ்மெண்ட் வந்தது. அதுபடி என்ன சொல்லியிருக்காருன்னா ஜட்ஜு, இவர் மேலே சாட்டப்பட்ட குற்றம் வந்து சந்தேகத்துக்கு இடமில்லாமல் இது வந்து ப்ரூவ் ஆகலை அப்படின்ட்டார். அதாவது ஏதோ சம் டேட்ஸ் எல்லாம் மாறி இருக்குது. அதாவது அந்த ப்ராசிக்யூஷனில் என்ன சொன்னாங்கன்னா, ஏதோ அந்த செப்டம்பர் ஃபஸ்ட் வீக் தான் அந்த மலேசியாவிலேருந்து யாரோ அந்த சப்ளையர் வந்து கொடுத்தாராம். ஸோ அது வந்து 2ஆம் தேதி 5ஆம் தேதி அந்த மாதிரி ஏதோ டிஸ்பியூட் வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு இந்த சுப்ரீம் கோர்ட்டில் இது வந்து நீங்கள் கிளியராகவே சொல்லலை, 2ஆம் தேதியா 5ஆம் தேதியா அப்படின்னு நீங்கள் பொத்தாம் பொதுவாக இந்த ஃபஸ்ட் வீக் ஆஃப் செப்டம்பர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதனால் இந்த வாதம் செல்லுபடி ஆகாது. அதனால் இந்த கேஸ் இதோடு போயிடுது, இவரை வந்து விடுதலை பண்ணிடுறோம்னாரு. ஏன்னா 2015லேருந்து அவர் ஜெயிலில் தான் இருக்கார். கிட்டத்தட்ட ஒரு 8 இயர்ஸ்னு வச்சுங்களேன், 8+ இயர்ஸ் ஜெயிலில் தான் இருந்திருக்காரு. அதனால் அந்த ஜெயில் சென்டென்ஸ் வந்து அவரே கம்ப்ளீட் பண்ண மாதிரி எடுத்துகிட்டு அவரை ரிலீஸ் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஆனால் அந்த தம்பிக்கு வந்து ஆயுள் தண்டனை இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஒரு நூலிழையில் ஒரு சின்ன இதில் வந்து எப்படி ஒருவருடைய லைஃபே வந்து அதில் தான் மாட்டிருக்கு, அதில் தான் டிபெண்ட் ஆகுது ஒரு லைஃபு. அதாவது அவர் உயிர் வாழ முடியுமா இல்லை தூக்கில் போட்டுருவாங்களா அப்படிங்கிறது வந்து சில சில சின்ன விஷயங்கள். அதுவும் ஒவ்வொரு ஜட்ஜோடைய அசஸ்மெண்ட் அப்படி தான். இப்போ கீழ்கோர்ட் ஜட்ஜ் வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டார், இந்த மாதிரி மரண தண்டனை கொடுக்குறேன் அப்படின்னு. பட் மேல் கோர்ட் ஜட்ஜ் வந்து இந்த மாதிரி சில சில இன்கன்சிஸ்டன்சிஸ் இருக்குது டேட்ஸில் அப்படின்னு சொல்லிட்டு கேஸையே வந்து அவர் நல்லிஃபை பண்ணிட்டார். ஸோ இது வந்து இந்த நபருக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டம்தான். இதே இப்போ ரிவர்ஸாக இருக்குன்னு வச்சுங்களேன், கீழ்கோர்ட்டில் வந்து அக்விட் பண்ணிடுறாங்க, ப்ரூவ் ஆகலை அப்படின்ட்டு ப்ராசிக்யூஷன் மேலே. அந்த ப்ராசிக்யூஷன் வந்து மேல் கோர்ட்டுக்கு அப்பீல் போகுது. அவங்க வந்து ஆமாம்மா இது ப்ரூவ் ஆகிடுது, அதனால் இவருக்கு மரண தண்டனை கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா வேறு வழியே இல்லை, தூக்கு தான். ஸோ இதெல்லாம் தான் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். இதே இதுக்கு முன்னால் ஒரு 4-5 வருஷம் முன்னால் நடந்தது. நாகேந்திரன் தர்மலிங்கம் அப்படின்னு ஒருத்தர், அவர் வந்து மலேசியாக்காரர் தான். அவரும் வந்து ஏதோ அந்த போதைப் பொருள் கடத்திட்டார் சிங்கப்பூருக்குள்ளே, மாட்டிக்கிட்டார். மாட்டினா அவருக்கும் ஒரு 4-5 வருஷம் கேஸ் நடந்துச்சு. நடந்து தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு நிறைவேற்றிட்டாங்க, அதை தூக்கு தண்டனையே நிறைவேற்றிட்டாங்க. அதனால் அவர் வந்து தூக்கில் இடப்பட்டார். அவங்க ஃபேமிலியெல்லாம் பாவம் ரொம்ப வருத்தப்பட்டு பெட்டிஷன்லாம் கொடுத்தாங்க. மலேசியன் பிரைம் மினிஸ்டரே ஏதோ பெட்டிஷன்லாம் கொடுத்தாரு. அவங்க வந்து இந்த இந்த சோஷியல் ஆக்டிவிஸ்ட்லாம் இருக்காங்க இல்லையா, அப்புறம் மரண தண்டனைக்கு எதிராக போராடுறவங்க, அவங்கெல்லாம் வந்து பெட்டிஷன் கொடுத்தாங்க. ஃபாரின்லேருந்தெல்லாம் வந்துச்சு, இவரை வந்து நீங்கள் ரிலீஸ் பண்ணணும், இவரை வந்து தூக்கில் போடக்கூடாது. அதுவும் ஒரு மனநலம் குன்றியவர் அப்படின்னு வேறு சொல்லிட்டாங்க. அதாவது லோவர் ஐக்யூ அப்படிம்பாங்க, அந்த மாதிரின்னு வேறு சொல்லிட்டாங்க. ஆனால் கவர்மெண்ட் சொல்லிடுச்சு, சிங்கப்பூர் கவர்மெண்ட்டு, அவர் வந்து நாங்கள் ஃபுல்லாக மெடிக்கலாக அசஸ் பண்ணிட்டோம், அவருக்கு வந்து எந்த ஐக்யூ கம்மியும் இல்லை, is a normal person, thinking person. So அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, மலேசியாவிலேருந்து போதைப் பொருள் கடத்தியிருக்காரு சிங்கப்பூருக்கு. அந்த காலில் வந்து வச்சு, அதாவது அந்த காலில் பேக் சைடில் கணுக்கால்கிட்டேயோ எங்கேயோ வச்சு அதை வந்து துணியால் கட்டி விழாமல் பண்ணி அது மேலே பேண்ட்டை போட்டுன்னு கொண்டாந்துருக்காரு.
ஸோ இது வந்து இப்போ யாராவது ஒருத்தர் சொல்கிறார், சார் நீங்கள் சிங்கப்பூர் போகிறீங்க, இது வந்து அங்கே என் ஃப்ரெண்டு வருவார்ட்ட கொடுத்துருங்கன்னா ஓப்பனாக தான் கொடுக்கணும். சாதாரண விஷயம் வந்து ஓப்பனாக கொடுக்கணும். அது எதுக்கு காலில் வச்சு ஒரு பிளாஸ்டிக் போட்டு கட்டி அது மேலே பேண்ட்டை போட்டுக்கோ, யாருக்கும் தெரியக்கூடாது அப்படிலாம் சொன்னாலே அது இவருக்கும் புரியணும் அது என்னத்துக்கு அப்படின்னு. ஸோ அதனால் ஆப்வியஸ் கன்க்ளூஷன் is அவர் தெரிஞ்சு தான் பண்ணியிருக்காருன்னு. அதனால் வேறு வழி இல்லாமல் தூக்கில் போட்டாங்க. எல்லாமே முடிஞ்சு போச்சு இப்போது. ஸோ அதனால் இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலையும் இதேமாரி நிறையா கோர்ட்ஸ் இருக்குது. அதாவது செஷன்ஸ் கோர்ட்னு ஒன்று, அப்புறம் ஹை கோர்ட்னு ஒன்று இருக்குது, அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்னு ஒன்று இருக்குது, அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டு. இந்த மாதிரி நீங்கள் எதுலேயுமே வந்து ஒரு கோர்ட்டில் ஏதாவது ஒரு தீர்ப்பு வந்துன்னா, ஆஹா தர்மம் தழைத்து விட்டது, நீதி நிலைநாட்டப்பட்டு விட்டது அப்படின்னு நம்ம சந்தோஷப்படவே கூடாது. ஏன்னா அதுக்கு வந்து அப்பீல் போகலாம், ஆப்போசிங் பார்ட்டி வந்து அப்பீல் போகலாம். அப்பீல் கோர்ட்டில் என்ன வருது, ஹை கோர்ட்டில் என்ன வருது, சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போகணும். சுப்ரீம் கோர்ட்டில் வந்தால் தான் ஃபைனல் எப்போவுமே, அதுக்கு மேலே ஒன்றும் முடியாது. அதுலேயே கூட ஏதாவது நமக்கு விரும்பத்தகாத முடிவு வந்ததுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, ரிவிஷன் பெட்டிஷன் ஒன்று போடும். இதெல்லாம் நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அது சுப்ரீம் கோர்ட் தான் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கு, அவங்கள்ட்டே போய் நீங்கள் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டை இன்னும் கொஞ்சம் பரிசீலனை பண்ணுங்க அப்படின்னு கேட்குறது வந்து அது வந்து ஒரு மாதிரி தான் இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. பட் அதுக்கும் ப்ரொவிஷன் இருக்குது லாவில். ஏன்னா அவங்க வந்து வேறு ஜட்ஜு உட்காருவாங்க அப்போது. ஸோ அதில் வந்து ஏதாவது மாற்றம் வந்தாலும் வரலாம். இல்லை 2-3 எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ராகுல் காந்தி தான் மெயினான எக்ஸாம்பிள் இந்தியாவில். அவர் வந்து 2 இயர்ஸ் டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாங்க. ஏன்னா அவர் வந்து இந்த மோடியை தரக்குறைவாக பேசியிருக்காரு. அதாவது திருடனுக்கெல்லாம் மோடின்னு பேர் இருக்கிறவன் எல்லாம் திருடனாக இருக்கானே, நீரவ் மோடி உட்பட, இந்த மோடி உட்பட, நரேந்திர மோடி உட்பட அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் ரொம்ப ஒரு தரக்குறைவான பேச்சு. அதுக்கு வந்து டிஃபமேஷன் கேஸ் போட்டாங்க. போட்டு கிட்டத்தட்ட 1 இயராக வந்து அவர் மன்னிப்பும் கேட்கல, ஒன்றும் பண்ணல. ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து பார்த்தாங்க. கடைசியில் வந்து அவர் ரொம்ப அடமெண்ட்டாக இருந்தார், மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு. அப்புறம் வந்து கோர்ட்டில் வந்து சொல்லிட்டாங்க, டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாங்க, நீ வந்து convicted for 2 years jail sentence அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் டிஸ்குவாலிஃபை ஆகிட்டார். அவர் வந்து எலெக்ஷனில் நிற்க முடியாமல் போயிடுச்சு. இந்த டயத்தில் சுப்ரீம் கோர்ட் வந்து பார்த்தது, சரி என்னதான் இருந்தாலும் ஒரே பார்ட்டி இருக்கிறத விட இன்னொரு ஆப்போசிஷன் ஒருத்தர் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்திக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த தண்டனையை வந்து சஸ்பெண்ட் பண்ணிச்சு. அதாவது இவர் அக்விட் பண்ணிடல, இவர் வந்து குற்றவாளி இல்லைன்னு சொல்லலை, அந்த தண்டனையை வந்து சஸ்பெண்ட் பண்ணி வச்சுச்சு. அதனால இவரால் வந்து எலெக்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ண முடிஞ்சது, நிற்க முடிஞ்சது. அதுதான். ஸோ இதுவே வந்து கொஞ்சம் ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறையாக தான் இருக்குது. அதே மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவால் கேஸில் பார்த்தீங்கன்னா, அவர் கிட்டத்தட்ட 3 மாதம் 4 மாதமாக ஜெயிலில் இருக்கார். அதாவது அந்த லிக்கர் பாலிசி, மதுபான கொள்கையில் வந்து அவர் ஏதோ கையாடல் பண்ணிட்டார் அப்படிங்கிற ஒரு சார்ஜில் அவர் இருக்கார். அதாவது இது எல்லாருமே சொல்லாங்க, அரசியல்னால பண்ணது, ஆளுங்கட்சி பண்ணது, பழிவாங்கும் இப்படியெல்லாம் சொல்கிறதுக்கு வந்து ஒரு ஒரு அர்த்தமே கிடையாதுங்க. ஏன்னா என்ன தான் ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணாலும் அவர் வித்தின் 48 ஹவர்ஸ் கோர்ட்டில் நிறுத்தணும். ஜட்ஜு பார்ப்பார், பார்த்துட்டு இவர் மேலே அடிப்படையாக ஏதாவது கேசஸ் இருக்கா, அடிப்படையாக ஏதாவது ரிலையபிள் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு தான் அவரை சரி ரிமாண்டில் வைங்க அப்படிம்பார். ஒன்றுமே இல்லைன்னா ஆன் the spot release பண்ண சொல்ல, என்னப்பா இவருக்கு மேலே ஒன்றும் கேஸை நீ ஒழுங்காகவே சொல்லலையே, எதுவும் கேஸ் இல்லை, எதுக்கு அரெஸ்ட் பண்ணுற, ரிலீஸ் பண்ணின்னு சொல்லியிருப்பார். பட் ஓரளவு கேஸ் இருந்ததுனால தான் கோர்ட் ஜட்ஜே வந்து அவரை வந்து அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வைக்க சொல்லியிருக்காரு. இதில் என்னடான்னா பெயிலுக்கு வந்து ஒரு கோர்ட் வந்து பெயில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டுது. உடனே ஹைகோர்ட் வந்து இவருக்கு பெயில் கொடுக்கக்கூடாது, அந்த ஆர்டர் கேன்சல் பண்ணுறேன் அப்படின்னுச்சு. இந்த மாதிரி போச்சு. அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டில் போனோம். இதுதான் ரொம்ப வேடிக்கையான விஷயம். சுப்ரீம் கோர்ட்டில் நம்ம வந்து வாட்ச் பண்ணோம். அதாவது எலெக்ஷன் டயத்தில் இவருக்கு ஸ்பெஷல் பெயில் கொடுத்தாங்க 1 மந்த்துக்கு. அதாவது இவர் வந்து எலெக்ஷனில் வந்து மீட்டிங்கில் பேசி கேன்வாஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு 1 மந்த்து ஸ்பெஷல் பெயில் கொடுத்தாங்க. இது வந்து கொஞ்சம் ஒரு வினோதமாக தாங்க இருக்குது. அதாவது ஒரு ஊழல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிற ஒருவர், அவர் வந்து வெளியில் வந்து நீ வந்து ஓட்டு கேளு, எங்களுக்கு ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்னு கேளு அப்படிங்கிறதுக்காக ஒரு ஜுடிஷியரி வந்து பர்மிஷன் கொடுக்கறதுங்கிறது ரொம்ப இது வரைக்கும் ஹிஸ்ட்ரியில் நடந்தான் தெரில. இது இருந்தாலும் இந்த தடவை நடந்திருக்கு. அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டை என்ன பண்ணியிருக்கு, இவருக்கு பெயில் கொடுத்துருச்சு. ஃபைனலாக வந்து இப்போ தான் 2-3 நாள் முன்னால் நினைக்கிறேன். ஸோ கெஜ்ரிவாலுக்கு பெயில் கொடுத்துருச்சு. ஆனால் கூட அவர் மேலே இன்னொரு கேஸ் இருக்கிறதுனால அவரால் வெளியே வர முடியாது. இப்போ he has to continue in jail. அதனால் இப்போ சுப்ரீம் கோர்ட் பெயில் கொடுத்தது அந்த லிக்கர் பாலிசி கேஸுக்கு தான். ஆனால் இன்னொன்று அந்த ஏதோ இந்த மணி லாண்டரிங் கேஸில் ஏதோ மாட்டிருக்கார் அவர், அதுக்கும் வந்து அவர் is answerable. அதான் இந்த மாதிரி இவர் கெஜ்ரிவால் வந்து அந்த அண்ணா ஹசாரேன்னு ஒருத்தர் இருக்கார், இப்போ உயிரோடு தான் இருக்கார், பெரியவர் பாவம். அவர் வந்து இந்தியா அகேன்ஸ்ட் கரப்ஷன் அப்படிங்கிற ஒரு மூமெண்ட் ஆரம்பித்தார். அதில் தான் இவர் ஆக்டிவ் மெம்பராக இருந்தார். மெம்பராக இருந்து நம்ம கரப்ஷன் இல்லாத கவர்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணார். ஆனால் அண்ணா ஹசாரே சொல்லிட்டார், இது வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டி கிடையாது, it's only a people's movement அப்படின்னார். ஆனால் இவர் என்ன பண்ணிட்டார், ஓரளவு பாப்புலர் ஆன உடனே கட்சி ஆரம்பிச்சிட்டார். கட்சி ஆரம்பித்து எலெக்ஷன் நின்றுட்டார். ஸோ எல்லாரும் அண்ணா ஹசாரேயோட என்டாஸ்மெண்ட்னால இவருக்கு ஓட்டு போட்டாங்க, இவரும் சீஃப் மினிஸ்டர் ஆகிட்டார். ஆனால் அதே ஆள் இப்போ ஊழல் குற்றச்சாட்டில் மாட்டிருக்காரு. இதெல்லாம் ரொம்ப ஒரு வேதனையான விஷயங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட்டு அவருக்கு பெயில் கொடுத்தா கூட என்ன சொல்லியிருக்குனாக்க, நீங்கள் வந்து முதலமைச்சர் பதவியிலேருந்து விலகிறதுக்கான ஏதாவது நீங்கள் வந்து திங்க் பண்ணணும் விலகிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சஜஷன் கொடுத்துருக்கு. இது வந்து ஒரு பெரிய அடிங்க அவருக்கு.
இன்னும் அவர் வந்து முதலமைச்சராக கண்டினியூ பண்ணார்னா அது ரொம்ப அன்எத்திக்கலாக இருக்கும். ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிடுச்சு, இந்த மாதிரி நீங்கள் முதலமைச்சர் பதவியிலேருந்து விலகிறதுக்கான வழியை பாருங்கள் அப்படின்னு. அஃப்கோர்ஸ் அவங்க வந்து டைரெக்டாக சொல்ல முடியாது, you are removed from chief minister, ஏன்னா அந்த இது கோர்ட்டு கிடையாது. பட் அவங்க வந்து ஒரு அட்வைசரியாக சொல்லியிருக்காங்க. இந்த அட்வைசரியே ரொம்ப ஒரு ஸ்டிங்கிங் அப்படின்னு சொல்லலாம் கெஜ்ரிவாலுக்கு. ஸோ அவர் அதை இதை கேட்டு நடப்பாரா என்னன்னு தெரியல. ஆனால் கிட்டத்தட்ட அவருக்கு 1 இயராக இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்லேருந்து நோட்டீஸாக அனுப்பிச்சிருக்காங்க. நீங்கள் வந்து உங்கள் மேலே உங்கள் ஏஏபி கவர்மெண்ட்டில் 2-3 பேர் அரெஸ்ட் ஆகியிருக்காங்க, இந்த லிக்கர் பாலிசியில் ஏதோ முறைகேடுகள் நடந்திருக்கு, அது உங்களுக்கும் இன்வால்மெண்ட் இருக்கும்னு நினைக்கிறோம், அதை விசாரிக்கணும், நீங்கள் வாங்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட 8-9 தடவை நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க over period of almost 1 year. இவர் எதுவுமே கண்டுக்கவே இல்லை, எந்த நோட்டீஸுக்கும் இவர் போய் ஆன்சர் பண்ணல. அதுவே வந்து கோர்ட்ஸுக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு ஃபீலிங்கை கொடுத்துருக்கோம். எதுக்கு மடியில் கனம் இருந்தால் தானே நீ வழியில் பயப்படணும் அப்படிம்பாங்க, எதுக்கு நீ போய் சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் நீ அவாய்ட் பண்ணுற அங்கே போய் எவிடன்ஸ் கொடுக்கறதுக்கு, உன் மேலே தப்பு இல்லைன்னா நீ போய் சொல்லலாமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கேட்டாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நடக்கிறது. ஸோ கோர்ட்ஸோடைய ஜட்ஜ்மெண்ட்லாம், இன்னொரு ஜட்ஜ்மெண்ட் கூட ரீசெண்டாக வந்ததுங்க. அதாவது இந்தியாவில் உத்தரகாண்டில் வந்து ஏதோ ஃபாரஸ்ட் ஃபயராம், காட்டு தீ, அதை வந்து அந்த கவர்மெண்ட் வந்து சரியான வழிமுறைகள் எடுத்து அதை வந்து அணைக்க பார்க்கல அப்படின்னு ஒருத்தர் கேஸ் போட்டார். அதையும் வந்து அந்த கோர்ட் ஏற்றுக்கிட்டு கவர்மெண்ட்டை வந்து ரிப்ளை கொடு அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதாவது சிலதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ், பியூர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் மேட்டருங்க. இப்போ காட்டு தீ எரியுதுன்னா அதை அணைக்கிறதுக்கு ஹெலிகாப்டர் வச்சு தண்ணி ஊற்றலாம், இல்லை லாரியில் கொண்டு போய் தண்ணி பீச்சலாம், வேறு என்னென்ன மெத்தட் இருக்கோ அதெல்லாம் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சைடெல்லாம் வரும். அதான் அந்த அத்தாரிட்டி, சிவிக் அத்தாரிட்டிஸை, மினிஸ்ட்ரி, கவர்மெண்ட்டு அவங்க தான் பண்ணணும். இதுக்கெல்லாம் போய் சுப்ரீம் கோர்ட்டை இழுத்தோம்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? சரி காட்டு தீயை நீ அணைப்பா அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டுக்கு ஒரு ஆர்டர் போடுவாங்களா? இதெல்லாம் எல்லாத்துக்கும் கோர்ட்டுக்கு போகிறது வந்து கோர்ட்டோட டயத்தையும் வேஸ்ட் பண்ணுற மாதிரி ஆகும். ஒரு அர்த்தமில்லாத விஷயங்களுக்கு வந்து நம்ம ஜுடிஷியரை உள்ளார இழுக்கிற மாதிரி ஆகும். அதனால் இதெல்லாம் நிறைய பேர் வந்து தவிர்க்கணும். எங்கெங்கே ரெக்வயர்டோ, எங்கெங்கே வந்து முக்கியமாக அந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட் வேணும், ஜட்ஜோடைய ஒப்பீனியன் வேணும் அப்படிங்கிற கேஸில் தான் அவங்க வந்து கேஸ் போடணும். இப்போ சிங்கப்பூர் ஸ்டாச்சூட் படி என்னென்னா, ஜட்ஜஸ் வந்து அவங்களுடைய ஒப்பீனியன் சொல்ல முடியாது. சட்டம் என்ன சொல்லுதோ அதை தான் அவங்க சொல்லணும் அப்படின்னே இருக்குது. அவங்க வந்து ஓனாக ஒப்பீனியன் கொடுக்க முடியாது எந்த கேஸ்லேயும். சட்டம் என்ன சொல்லுதோ அதுபடி தான் அவங்க ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கப்பூர் லாலேயே அப்படி தான் இருக்குது, ஸ்டாச்சூட்லேயே அப்படி தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் நமக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். நம்ம மீண்டும் இன்னொரு முறை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.